எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட அன்பான வணக்கம் என்ன குழந்தைங்களா நீங்க இதுவரைக்கும் எவ்வளவோ கதைகள் கேட்டிருப்பீங்க அதுல கண்டிப்பா உங்களோட குட்டி வயசுல இருந்தே நீங்க கேட்டிருந்த கதைகள்ல ஒண்ணா ராமாயணக் கதையும் இருந்திருக்கும் சரிதானே ஆ ஆமான்னு நீங்க நிறைய பேர் சொல்றீங்களே கடவுளோட அவதாரமான ஸ்ரீ ராமரோட இந்த இத்திஹாசக் கதையை உங்களுக்காக உங்க அம்மாவோ அப்பாவோ தாத்தா பாட்டியோ சொல்லியிருப்பாங்க அந்த கதையை ரொம்ப குட்டியாகவோ இல்லை சுருக்கமாகவோ இல்லை விவரமா நீளமாகவோ சொல்லியிருப்பாங்க இல்லையா இல்லை நீங்களே கூட ராமாயண கதையை முழுசாவோ இல்லை அதில் வர சுவையான சில சம்பவங்களையோ ஹனுமாரோட வீர தீர பராக்கிரமங்களையோ படக்கதைகள் மூலமாவோ புத்தகங்கள்லையோ படித்தோ கார்ட்டூன்கள் மூலமாகவோ இல்லை தொலைக்காட்சியில் வர ராமாயணம் சீரியல் மூலமாவோ ஓரளவு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க இல்லையா ராமர் சீதை லக்ஷ்மணன் வரதன் கைகேயி அனுமார் ராவணன்னு பல சுவாரஸ்யமான கதாபாத்திரங்கள் வர இந்த கதை முழுசும் உங்களில் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு எனக்கு அந்த கதையை முழுசா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்டா உங்களில் யார் யார் எனக்கு சொல்லுவீங்க ஹட ஹதோ இவ்வளோ பேர் கை தூக்குறீங்களே சபாஷ் ஆனா உங்களில் நிறைய பேர் தான் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு அனுமார் செஞ்ச சாகசங்கள்லாம் நிறையவே ஞாபகம் இருக்கு ஆனா முழு ராமாயண கதையையும் கோர்வையா சொல்ல வராது அப்படின்னு சொல்வீங்க இல்லையா அதோ அங்க யாரோ சில பேர் நாங்க ராமாயணம் கேள்விப்பட்டிருக்கோம் ராமர் சீத்தை அனுமார்னெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கோம் ஆனா அந்த கதைய முழுசா மொத்தமா கேட்டதும் இல்ல படிச்சதும் இல்ல டிவில பார்த்ததும் இல்ல அப்படிங்கிறாங்களே ஏன் எல்லாரும் ராமாயண ராமாயணம்னு பெருசா அந்த கதையை பத்தி பெருமையா சொல்றாங்க அப்படி அதுல என்னதான் விசேஷம் இருக்கு அப்படின்னு அதோ மூலையில உட்காந்துருக்கானே ஒரு குட்டி பையன் அவன் கேக்கறது என் காதுல விழுந்துருச்சு அதனால அவனோட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேன் உங்களுக்குலாம் ஒன்று தெரியுமா ராமாயணம் கதைய இன்னைக்கு இருக்குற ஒரு குழந்தைக்கு அவங்க பாட்டி சொன்னாங்கன்னா அந்த பாட்டி குட்டி பொண்ணா இருந்த காலத்துல அத அவங்களோட தாத்தாவோ பாட்டியோ யாராவது சொல்லி முதல்ல கேள்விப்பட்டிருப்பாங்க அந்த தாத்தா பாட்டிக்கும் அவங்களோட தாத்தா பாட்டி யாராவது சொல்லிருப்பாங்க இப்படியே ஆயிரக்கணக்கான வருஷங்களாக நம்ம பாரத நாட்டில் குழந்தைகளுக்கு நீதி நேர்மை தர்மம் நியாயம் சத்தியம் நல்லொழுக்கம் இந்த மாதிரி நல்ல குணங்களை எடுத்து சொல்கிறதுக்கான ஒரு சுவாரஸ்யமான கதையாக இந்த ராமாயணம் தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு அதுவே எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லையா அப்படின்னா ராமாயணம் வெறும் ஒரு சுவாரஸ்யமான நீதி கதை தானா அதை யாரு முதல்ல கற்பனை பண்ணி எழுதி வச்சாங்கன்னு கேப்பீங்க சரியா ராமாயணம் வெறும் கட்டுக்கதை கிடையாது குழந்தைங்களா அது நெஜமாவே நடந்த கதை ராமாயணம் மாதிரியே நீங்க மகாபாரதம் கதைய பத்தியும் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா ஆமா தர்மர் பீமன் அர்ஜுனன் பஞ்சபாண்டவர்கள் துரியோதனன் போன்ற கௌரவர்கள் பகவான் கிருஷ்ணர் இவங்கள்லாம் வர அதே மகாபாரத கதை தான் இந்த ராமாயணம் மகாபாரதம் ரெண்டுமே நெஜமா நடந்த கதைகள் தான் அதனால அந்த ரெண்டுக்கும் இத்திஹாசம் அப்படின்னு பேர் இத்திஹாசம் அப்படின்னா இப்படி நடந்தது அப்படின்னு அர்த்தம் எப்போ நடந்ததுன்னு கேக்குறீங்க சரியா பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது நம்மளோட சனாதன தர்மம் அப்படிங்கிற ஹிந்து மதத்துல காலத்தை நான்கு யுகங்களாக பிரிச்சிருக்காங்க ஒவ்வொரு யுகம் அப்படிங்கிறதுலேயும் சில ஆயிரம் வருஷங்கள் இருக்கும் அப்படி இருக்கிற நான்கு யுகங்கள் தான் கிருத்த யுகம் யுகம் துவாபர யுகம் அப்புறம் கலியுகம் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற யுகத்தை தான் கலியுகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கலியுகம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்த யுகம் துவாபர யுகம் அந்த துவாபர யுகத்துல தான் பகவான் கிருஷ்ணர் பிறந்தாரு அப்போதான் மகாபாரதம் நடந்தது அதுக்கு சில ஆயிரம் வருஷங்களுக்கு முந்தினது தான் யுகம் அந்த யுகத்துல பிறந்தவர் தான் பகவான் ராமர் அவரோட கதை தான் ராமாயணம் அப்படி எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி பிறந்து வாழ்ந்த ராமரோட கதையை நாம இன்னி வரைக்கும் சொல்லிட்டு இருக்கோம்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருந்தா அந்த கதை கால ஓட்டத்தில் அழிஞ்சு போகாம இன்னி வரைக்கும் நிலைச்சி நிற்குதுன்னு புரியுதா எப்படி இந்த இத்தியாச கதைகள் பழமையானதோ அதைவிட பழமை வாய்ந்தது சமஸ்கிருத மொழி நம்மளோட இந்து மதத்தோட ஆதி நூல்களான வேதங்கள் எல்லாம் ராமாயணத்தையும் விட பழமையானவை அது எல்லாமே சமஸ்கிருத மொழியில தான் இருக்கு சரி இந்த ராமாயண கதையை முத முதலா எழுதினவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர்தான் வால்மீகி மகரிஷி அவர் எழுதின ராமாயணத்தை தான் வால்மீகி ராமாயணம் அப்படின்னு சொல்றோம் அவர் ராமர் வாழ்ந்த காலத்திலேயே வாழ்ந்தவர் அது மட்டும் இல்ல ராமரோட பசங்களான லவன் குச்சன் ரெண்டு பேரையும் அவர்தான் சின்ன வயசுல வளர்த்தாரு அவர் எழுதின ராமாயணத்தை அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் கற்று கொடுத்து கிட்ட பாட வச்சு ராமாயண கதையை அவர் நாட்டு மக்கள் எல்லாரையும் தெரிஞ்சுக்க வச்சார் ரெண்டு ரெண்டு வரிகளாக அமைஞ்ச கவிதை வடிவில் மொத்தம் இருபத்தி நான்காயிரம் சமஸ்கிருத ஸ்லோகங்கள் அதாவது பாடல்கள் கொண்ட ஒரு பெரிய காவியம் இந்த ராமாயணம் சமஸ்கிருத மொழியில் முதன் முதலாக கவிதை வடிவில் வந்த இந்த பெரிய காவியத்தை வால்மீகி தான் எழுதினாருங்கிறதுனால அவரை ஆதி கவி அதாவது முதல் கவி அப்படின்னு போற்றி சொல்கிறாங்க இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த வால்மீகி ராமாயணத்தை தான் நான் உங்களுக்காக இந்த சிட்டுக்குருவி பாட்காஸ்ட் மூலமாக தொடர்ந்து சொல்கிறதா இருக்கேன் குழந்தைங்களா நீங்கள் எல்லோரும் குஷியாக கேட்க தயார் தானே உங்களுக்கு சொல்கிறதுக்காக இதை எனக்கு எழுதி தரது சாந்தீபிகா இது யாரிடாது சாந்தீபிகா அப்படின்னு கேக்குறீங்களா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச சம்யுக்தாவோட தாத்தா என்னோட அப்பா வருது தாத்தா தான் ஆ ஒரு முக்கியமான விஷயம் இந்த ராமாயணத்தொடரை உங்க கூட உட்காந்து உங்க அப்பா அம்மாவையும் கேட்க சொல்லுங்க ஏன் தெரியுமா அவங்களுக்கும் அநேகமா ராமாயண கதை முழுசா ஞாபகம் இருக்காது இந்த கதை எப்பவுமே எல்லாருக்கும் பிடிச்ச கதைங்கிறதுனால அவங்களும் இத ரசிச்சு கேட்க வாய்ப்பு இருக்கு அதோட நீங்கலாம் திடீர்னு நினச்சிக்கிட்டு அம்மா நேற்றைக்கு ராமாயணம் கேட்டப்போ ஏதோ ஒரு விஷயம் சொன்னாங்களே அப்படின்னு ராத்திரி தூங்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை எங்கேயாவது பயணம் போகும்போதோ கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு திரும்ப சொல்ல உதவியாக இருக்கோல்ல அதுக்காகவும் தான் அது ஏன் வால்மீகி ராமாயணத்தை சொல்றேன்னா அதுக்கு காரணம் இருக்கு வால்மீகி ராமாயணம் தான் முதன் முதலாக எழுதப்பட்ட ராமாயண கதை அதுதான் ஆதாரமான நூல் அத மூலக்கதையை வச்சுக்கிட்டு தான் பிற்காலத்தில் கம்பர் தமிழில் கம்ப ராமாயணம் அப்படிங்கிற காவியத்தை எழுதினார் அப்படியே இந்தியாவில் பல்வேறு மொழிகளில் பல்வேறு ராமாயண கதையில் பிற்காலத்தில் பல புலவர்களும் எழுதினாங்க ஹிந்தியில் துளசிதாசர் எழுதின ராம் சரித் மானஸ் ரொம்பவே பிரபலம் ராமாயணம் உலகத்துல இருக்கிற பல மொழிகள்ல கூட பல எழுத்தாளர்களால் எழுதப்பட்டிருக்கு நம்ம நாட்டை மாதிரியே மலேசியா நாட்டில கூட ராமாயணம் ரொம்பவே பிரபலம் ஆனா இப்படி பல பேர்களும் எழுதும் போது அங்க இங்க கதையில சில மாறுதல்கள் இருக்கும் அதை பத்தியே சில பேர் விவாதம் எல்லாம் பண்ணுவாங்க அதனால நாம வால்மீகி எழுதின மூல கதைப்படியே ராமாயணக் கதையை தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப நல்லது இப்பேற்பட்ட ஒரு மகா காவியத்தை எழுதின வால்மீகி முனிவர் ரொம்பவே படித்த ஒரு பெரிய பண்டிதராக இருக்கணும் அப்படின்னு தானே நீங்களாம் நினைக்கிறீங்க ஆனால் உண்மை என்ன தெரியுமா அவர் ஆரம்ப காலத்தில் காட்டு வழி பிரயாணம் செய்கிறவங்க கிட்ட வழிப்பறி செய்கிற அதாவது திருடுற தான் இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க என்னது கேட்கவே ஆச்சரியமாக இருக்குல்ல வால்மீகியை பத்தி காலங்காலமாக இருக்கிற செவி வழி கதைகளில் தான் சொல்லியிருக்கு அட அவர் கதையே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு தோணுதா ரொம்ப சரி நான் ராமாயண கதையை தொடங்கறதுக்கு முன்னாடி வால்மீகி முனிவரோட கதைய முதல்ல சொல்ல ஆரம்பிக்கிறேன் சரியா அதுக்கும் முன்னாடி எல்லாரும் நிமிந்து உட்காருங்க சபாஷ் கொஞ்சம் கண்ணம் முடிக்கோங்க ஸ்ரீ ராமரை துதி பண்ணி ஒரு குட்டி ஸ்லோகம் சொல்லிட்டு அவரோட கருணைக்காக பிரார்த்திச்சுட்டு நம்ம ஆரம்பிக்கலாமா லோகாபிராமம் ரணரங்கதீரம் ராஜீவ நேத்திரம் ரகுவம்சநாதம் காருண்ய ரூபம் கருணாகரந்தம் ஸ்ரீராமச்சந்திரம் ஷரணம் பிரபத்யே இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன தெரியுமா உலக மக்களை மகிழ்விப்பவரும் போர்க்களத்தில் தீரம் மிக்கவரும் நீலத் தாமரை போன்ற கண்கள் கொண்டவரும் ரகு தலைவரும் கருணையே வடிவானவரும் கருணையை சதா பொழிபவரும் ஆகிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியின் திருவடிகளில் சரணம் செய்கிறேன் புரியலையா பக்கத்துல யார் உங்க கூட கதை கேக்குறாங்க அம்மாவா அப்பாவா தாத்தாவா பாட்டியா அவங்கள கேளுங்க சரி இப்போ வால்மீகி முனிவரோட கதைய கேட்கலாமா அந்த காட்டுவாசியோட பேரு ரத்னாகரன் அவனுக்கு வயசான அம்மா அப்பா அதுக்கப்புறம் மனைவி நிறைய புள்ள குட்டிகள்னு பெரிய குடும்பம் இருந்தது எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போட்டு வசதியா வாழணும்னா அது அவன் காட்டில் வேட்டையாடி மட்டும் வாழ்ந்தா நடக்கல அதனால அவன் காட்டு வழியா பிரயாணம் போற வியாபாரிகள் வெளியூர் ஜனங்களையெல்லாம் ஆயுதம் காட்டி மிரட்டி அவங்களோட நகைகள் உடைமைகள் எல்லாத்தையும் கொள்ளடிக்க ஆரம்பிச்சான் அவங்களெல்லாம் பயந்து போய் எல்லாத்தையும் கொடுத்து போனா புழைச்சாங்க இல்ல மொரண்டு பிடிச்சாலோ அடிச்சு காயப்படுத்தி எல்லாத்தையும் பிடுங்கிட்டு விரட்டி விடுவான் எதிர்த்து போராடினாலோ அவங்க உயிருக்கே ஆபத்து அவங்க உடமைகள் எல்லாத்தையும் கொள்ள அடிச்சிட்டு போயிடுவான் இப்படி ஒரு நாள் அவன் காட்டுப்பாதையில ஒளிஞ்சுக்கிட்டு வழி போக்கர்களுக்காக காத்திருந்தான் அப்போ அந்த வழியா சப்தரிஷிகள் அப்படின்னு சொல்லப்படுற ஏழு தவ முனிவர்கள் வந்தாங்க ரத்னாகரன் கையில பெரிய கத்தியோட அவங்க முன்னாடி வந்து குதிச்சான் ஏய் எல்லாரும் மரியாதையா நில்லுங்க கையில இருக்கிற பணம் நகை பொருள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஓடி போயிடுங்க இல்ல உங்க உசுருக்கு உத்தரவாதம் இல்ல அப்படின்னு கத்தினான் வந்த ஏழு பேரும் அவனை பார்த்து கொஞ்சம் கூட பயப்படல என்னப்பா எங்களை பார்த்தாலே துறவிகள்னு உனக்கு தெரியலையா எங்ககிட்ட எங்கப்பா காசும் பணமும் இருக்கும் அப்படின்னு ஒரு முனிவர் கேட்டார் ஏய் பொய் சொல்லாத எல்லாரும் முதல்ல இப்படிதான் சொல்லுவாங்க மரியாதையா கையில இருக்கிற மூட்டைகளெல்லாம் பிரிச்சு காட்டுங்க அவங்களும் பிரிச்சு காட்டினாங்க அதுல ஒரு சில காவி உடைகள் பிட்சை பாத்திரம் ஓரிரு வாழைப்பழங்களை தவிர வேற எதுவும் இல்ல அட இதுதானா ரெண்டு நாளா எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல வீட்ல எல்லாரும் அற என் வயத்தெர்ச்சலை கொட்டிக்கிற மாதிரி நீங்க வேற கைய வீசிட்டு வரீங்க எனக்கு வர்ற கோபத்துக்கு அப்படின்னு கத்தினா ரத்னாகரன் சப்தரிஷிகள் அதை கேட்டு சிரிக்க ஆரம்பிச்ச உடனே ரத்னாகரனுக்கு ரொம்பவும் வியப்பாயிடுச்சு நிஜமாகவே உங்களுக்கு என்ன பார்த்தா பயமா இல்லையா நாங்கள் ஏன்பா பயப்படணும் இத்தனை கொடிய பாவச் செயல்களை பண்ணிட்டு பிழைக்கிற நீதான்ப்பா உனக்கு கடவுள் நரகத்தில் கொடுக்க போகிற தண்டனையை நினச்சி பயப்படணும் நான் நான் என்ன பாவம் பண்ணேன் என் குடும்பம் குட்டிக்கு சாப்பாடு போட்டு அவங்கள பார்த்துக்கிற பொறுப்பு எனக்கு இருக்குல்ல அதுக்காக தான் இப்படி கொள்ள அடிக்கிறேன் சரி நீ செய்யறதெல்லாம் உன் குடும்பத்துக்காக தான்னு சொல்ற நீ இப்படி திருடியும் மத்தவங்கள துன்புறுத்தியும் செய்கிற பாவங்களுக்கு உனக்கு கிடைக்க போற தண்டனைய அவங்க உனக்காக வாங்கிப்பாங்களா சொல்லு ரத்னாகரனுக்கு குழப்பம் ஆயிடுச்சு சாமி அது எனக்கு தெரியலையே அப்படின்னு சொன்னான் அப்படின்னா நீ ஒன்னு செய் நாங்க இங்கேயே உனக்காக இருக்கோம் நீ உன் வீட்டுக்கு போய் விசாரிச்சுட்டு வா ஓம் பாவத்தை அவங்க பங்கு போட்டுப்பாங்களா மாட்டாங்களான்னு பங்கு போட்டுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா உனக்கு நாங்க உதவி பண்றோம் ரத்னாகரன் வீட்டுக்கு ஓடினான் நடந்ததை சொன்னான் வீட்ல இருந்த எல்லாரும் ஒரே குரல்ல ஓம் பாவத்தை நாங்க எப்படி பங்கு போட்டுக்க முடியும் நாங்க யாரையும் துன்புறுத்தலையே நாங்க யார் பணத்தையும் திருடலையே எங்களுக்கு சோறு போடுறது பொறுப்பு அதை நீ எப்படி வேணாலும் செய்யலாமே நாங்களா உன்னை கொள்ளையடிச்சு சம்பாதிக்க சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க ரத்னாகரனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு குடும்பத்தில் இருக்கிறவங்களை அக்கறையோட பார்த்துக்கிட்டோம் அவங்களுக்கு கொஞ்சம் கூட நன்றியே இல்லையே நான் செஞ்ச பாவத்துக்கு நான் மட்டும்தான் கொடும் தண்டனை அனுபவிக்கணுமா ஐயோ இத்தனை காலம் இது தெரியாம போச்சே எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரத்னாகரன் நேராக ஓடி வந்து சப்தரிஷிகள் காலில் விழுந்தான் ஐயா சாமிமார்களே இந்த பாவியை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு கெஞ்சி அழுதான் அப்போ ஒரு ரிஷி அவங்கிட்ட ரொம்ப அன்பா நல்லதுப்பா நான் உனக்கு ஒரு மந்திர உபதேசம் செய்யறேன் நீ உன் குடும்பத்தை மறந்துட்டு சதா பகவானோட நினைப்போட அந்த மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டு வா உன் பாவங்கள்லாம் கரைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி அவனை எழுப்பினாரு அதுக்கப்புறம் காது கிட்ட போய் குனிஞ்சு ரகசியமா எங்க நான் சொல்றத திரும்ப சொல்லு பார்க்கலாம் ராம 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 அப்படின்னு உபதேசித்தார் ஐயா சாமி நான் எல்லாம் ஒன்னும் படிக்காத ஒன்னும் தெரியாத காட்டாளுங்க இந்த மந்திரம் எல்லாம் என் வாயில நுழையாது ரிஷி கொஞ்சம் யோசிச்சுட்டு சரி மரா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னாரு மரா ஆ இது வருதே சொல்லு இன்னொரு தடவை மரா ஆ சரி திரும்ப திரும்ப சொல்லு மரா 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 அவ்வளோதான் நீ நேராக போய் அந்த மரத்தடியில் நல்லா முதுகுத்தண்டை நிமிர்த்தி உட்காரு கண்ணை இருக்க மூடிக்கோ விடாம தொடர்ந்து மரா மரா மரான்னு சொல்லிக்கிட்டே இரு அவ்வளவுதான் வேண்டியது அப்படின்னு சொல்லி அவன் தலையில கைய வச்சு ஆசீர்வாதம் பண்ணார் அப்படியே மற்ற ரிஷிங்களும் அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க அதுக்கப்புறம் அவங்க வந்த வழியில போயிட்டாங்க அப்புறம் ரத்னாகரன் என்ன செஞ்சான் மீதி கதையை அடுத்த பகுதியில் பார்க்கலாம் இப்போ நீங்கள்லாம் ஒண்ணு செஞ்சு பாருங்க நீங்களும் முதுகு தண்டு உட்காந்துக்கோங்க கண்ணை மூடிக்கோங்க மரா மரா மரான்னு தொடர்ந்து சொல்லி பாருங்க உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிப்படும் அது என்னன்னு அடுத்த முறை நம்ம சந்திக்கும் போது சொல்றீங்களா சபாஷ் அடுத்த ராமாயண கதை தொடர்ச்சியோட சீக்கிரமே உங்களை வந்து சந்திக்கிறேன் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க